அனைவருக்கும் வணக்கம். எல்லா கோவில் கருவறைகள்லயும் ஒரே ஒரு மைய கடவுள் தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு விசித்திரமான கோவில்ல மட்டும் அதோட கருவறையில ரெண்டு தெய்வங்கள் இருக்காம். அந்த கோவில் பத்தியும் அது அமைஞ்சிருக்கிற இடம் பத்தியும் அதுல எந்த இரண்டு கடவுள்கள் இருக்குன்னு பத்தியும் தான் நாம இந்த வீடியோல இப்போ பார்க்க போறோம். அங்கோர்வாட் அப்படிங்கிறது கம்போடியாவுல இந்து கோவிலா இருந்து பின்னால புத்த மத கோவிலா மாறிய ஒரு தொகுதி. 162.6 ஹெக்டேர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கிற மிகப்பெரிய வழிபாட்டு தலம் இது. இரண்டாம் சூரியவர்மன் என்பவரால 12வது நூற்றாண்டிலேயே யசோதரபுரத்துல கட்டப்பட்டது. இது மாநில கோயிலாவும் கல்லறை மடமாவும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அப்போதைய அரசர்களோட சைவ பாரம்பரியத்தை உடைக்கிற விதமா இந்த கோயில் இறைவன் விஷ்ணுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோயில் கெமர் பாரம்பரியத்தோட உயர்தர கட்டமைப்பை கொண்டது. இது மட்டுமில்லாம இந்த கோவில் கம்போடியா நாட்டோட சின்னமா அந்த நாட்டு கொடியில இடம்பெற்றிருக்கு. அங்கோர் அப்படிங்கிறது நகரத்தையும் வாட் அப்படிங்கிறது கோயிலையும் குறிக்கிற ஒரு கெமர் மொழி சொல்லாகும். அங்கோர் what Siam ரிப்பின் என்கிற நவீன நகரத்தோட வடக்கு பகுதியில 5.5 கிலோமீட்டர் தொலைவிலையும் அதற்கு முந்தைய தலைநகரமான பாஃப்வானுக்கு கொஞ்சம் தென்கிழக்குலையும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட தொடக்க வடிவமைப்பும் கட்டுமானமும் 12ஆம் நூற்றாண்டோட பாதியில இரண்டாம் சூரியவர்மனால கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கோவில் விஷ்ணுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு இருந்தாலும் அரசனோட மாநில கோவிலாவும் தலைநகரமாவும் செயல்பட்டு வந்தது. இந்த கோவிலோட உண்மையான பெயர் தெரியல. இரண்டாம் சூரியவர்மனோட மறைவுக்கு அப்புறம் தான் இந்த கோவில் முழுமையா கட்டி முடிக்கப்பட்டது. தோராயமா 1177ல இரண்டாம் சூரியவர்மன் இறந்து 27 வருஷங்களுக்கு அப்புறம் அங்கோர கெமரோட பாரம்பரிய எதிரிகளான சம்பாக்கள் இதை கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் புதிய அரசர் ஏழாம் ஜெயவர்மன் கொஞ்சம் வடக்கு பக்கம் தள்ளி தன்னோட புதிய தலைநகரத்தையும் மாநில கோவிலையும் நிறுவினாரு. 13ஆம் நூற்றாண்டப்ப அங்கோர் what Hindu கோவில்ல இருந்து தேராவத புத்த மத பயன்பாட்டுக்காக இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தப்பட்டு வருது. அங்கோர் what தான் அங்கோர் கோவில்கள்லயே ரொம்ப அசாதாரணமானது. 16வது நூற்றாண்டிலேயே இந்த கோவில் ஓரளவு புறக்கணிக்கப்பட்டு வந்தாலும் முழுமையா கைவிடப்படல. ஏன்னா அந்த கோவில் அகழிக்காட்டோட அத்துமீறல்ல இருந்து கொஞ்சம் பாதுகாப்பு அளிச்சது. மேற்கத்திய பார்வையாளர்கள் இந்த கோவில் கெமர் மக்களால் கட்டப்பட்டது என்பதை நம்ப முடியாம இந்த கோவில் ரோமர்கள் ஆட்சி காலத்திலேயே கட்டப்பட்டதுன்னு தவறா தேதிட்டாங்க. ஆனா அந்த கோவிலை புதுப்பிச்ச போது மேற்கொள்ளப்பட்ட கல்வெட்டுகள் ஆய்வுல அது மற்ற அங்கோர்கள்ல இருந்து தனித்து இருப்பதை உணர்ந்தாங்க. 20ஆம் நூற்றாண்டப்ப தொடங்கப்பட்ட புதுப்பித்தல் பணி உள்நாட்டு போர் மற்றும் 1970 மற்றும் 1980களோட கெமர் ருச்சின் ஆட்சியால நிறுத்தப்பட்டது. ஆனா மத்த அங்கோரியன் சிலை திருட்டு மற்றும் சேதத்தை ஒப்பிடுறப்ப அங்கோர்வாட்டோட சேதம் குறைவுதான். இந்த கோவில் கடவுள்களோட இருப்பிடமா கருதப்படுற மேருமலையை குறிப்பதா இருக்கு. மத்திய கோபுரங்கள் மேருமலையோட 5 சிகரங்களை குறிக்குது. அங்கோர்வாட்டோட சுவர்கள் மலைத்தொடர்களையும் அகழிகள் கடலையும் குறிக்குது. இந்த கோவில் நகரத்துல இருந்து கொஞ்சம் உயர்த்தப்பட்ட ஒரு தளத்து மேல அமைஞ்சிருக்கு. 3 சதுர கூடங்கள் மத்திய கோபுரத்தோட இணைஞ்சிருக்கு. இந்த கூடங்களும் கோபுரமும் அரசன், பிரம்மா, சந்திரன் மற்றும் விஷ்ணுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லப்படுது.
முதல் மண்டபம் வெளிப்பக்கத்து சதுர தூண்களையும் உட்புறம் மூடிய சுவரையும் கொண்டிருக்கு. தூண்களுக்கு இடைப்பட்ட விதானம் தாமரை வடிவ அலங்காரங்களை கொண்டும் மூடப்பட்ட சுவர் நடன உருவங்களால அலங்கரிக்கப்பட்டும் இருக்கு. இந்த சுவரோட வெளிப்பக்கம் தூண்களோட கூடிய பல கனிகள், அப்சரசுகள் மற்றும் விலங்குகள் மேல அமர்ந்து நடனமாடுற ஆண் உருவங்களால அலங்கரிக்கப்பட்டு இருக்கு. முதல் மண்டபத்துல இருந்து நீண்ட வழி காணப்படுது. இது வழியா இரண்டாவது மண்டபத்துக்கு போக முடியும். இதோட ரெண்டு பக்கங்களும் சிங்க சிலைகள் அமைஞ்ச படிக்கட்டை கொண்டிருக்கு. ரெண்டாவது மண்டபத்தோட உள்பக்க சுவர்கள்ல புடைப்பு சிற்பங்கள் வரிசையா அமைஞ்சிருக்கு. மேற்கு பக்க சுவர்கள்ல மகாபாரத காப்பிய காட்சிகள் காணப்படுது. மூணாவது மண்டபம் உயரமான மேல்தளத்து மேல ஒன்னோட ஒண்ணு இணைக்கப்பட்டு 5 கோவில்கள் சூழ அமைஞ்சிருக்கு. மண்டபங்களோட கூரைகள் பாம்புகளோட உடல் அமைப்பையும் சிங்கம் அல்லது கருடனோட தலையையும் கொண்ட உருவங்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. மேற்கு பக்கத்துல உள்ள முதன்மை கோயிலோட வெளிமுற்றத்துல 2 நூலகங்கள் அல்லது சிறிய கோவில் அமைப்புகள் காணப்படுது. அகழிக்கு வெளியே அதை சுத்தி புல்வெளிகளால் அமைஞ்ச பூங்காக்களும் அமைஞ்சிருக்கு. 1982 மற்றும் 1992களோட மத்தியில இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் இந்த கோவிலோட புதுப்பித்தல் பணியை செஞ்சுச்சு. அப்போதுல இருந்து இந்த கோவிலோட சுற்றுலா வரவு பெருகியது. இந்த கோவில் 1992 நிறுவப்பட்ட அங்கோரோட உலக பாரம்பரிய களத்தோட ஒரு பகுதியா இருப்பதால இதை பராமரிக்க கம்போடிய அரசுக்கு ஊக்கமும் நிதி உதவியும் அளிக்கப்பட்டு வருது. ஜெர்மன் அப்சரா பாதுகாப்பு திட்டம் இந்த கோவிலோட அலங்காரத்தையும் கட்டமைப்பையும் பேணும் தேவதாக்களை பாதுகாத்து வருது. உலக நினைவிடங்கள் நிதியம் 2008 பாற்கடல் கூடத்தை பல ஆய்வுகளுக்கு அப்புறம் புதுப்பிக்கிற பணியை மேற்கொண்டது. இந்த பணியோட முக்கிய கட்டம் 2012 முடிவடைஞ்சிச்சு. கம்போடிய அரசாங்க புள்ளி விவரங்கள் படி 2004 5,61,000 மக்களும் 2005 6,77,000 மக்களும் கம்போடியாவுக்கு சுற்றுலா வந்ததா தெரிவிக்குது. சுற்றுலா வர்த்தகமும் இந்த கோவிலை பாதுகாக்கிறதுக்கு பெரிய அளவுல உதவியது. ஆனா அதிக அளவு பார்வையாளர்களோட வரவால இந்த கோவிலோட சுற்று வட்டாரம் மாசுபட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இதை கட்டுப்படுத்த யுனெஸ்கோவும் அதோட சர்வதேச ஒருங்கிணைப்பு குழுவும் சேர்ந்து அதை பாதுகாக்க முடிவு செஞ்சது. கம்போடியாவில இருக்க மத்த பழமையான கோவில்களை போலவே அங்கோர்வாட்டும் தாவர வளர்ச்சி, பூஞ்சை, தரை இயக்கங்கள், போர் சேதம் மற்றும் திருட்டு ஆகியவற்றை ஏராளமா சந்திச்சிருக்கு. கம்போடியாவோட கோவில் இடிபாடுகளை மீதமுள்ள கோவில்களோட கம்பேர் பண்ணும்போது அங்கோர்வாட் கோவிலோட போர் சேதம் கம்மியானதா இருக்கு. மேலும் இதை ரொம்ப கவனமா புதுப்பிக்க வேண்டியதாவும் இருக்கு. நவீன கால அங்கோர்வாட் மறுசீரமைப்பையும் பாதுகாப்பையும் பிரான்சிய கீழை திசை ஆய்வு கல்விக்கூடம் என்ற பிரான்ஸ் நாட்டோட அமைப்பு நடத்தியது. அதுக்கு முன்னாடி 1908ஆம் ஆண்டுல மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் முதன் முதலா தள ஆராய்ச்சியோட சம்பந்தப்பட்டு இருந்துச்சு. 1970களோட முற்பகுதியில அங்கோர் பகுதியில மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகள் அதோட பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை அங்கோர்வாட் பாதுகாப்பு மையம் பொறுப்பேற்றது. 1970களோட முற்பகுதி வரை புதுப்பித்தல் பணிகள் நடைபெற்றது. கெமர் ரூச்சோட ஆட்சி காலத்துல இந்த புதுப்பித்தல் பணிகள் கைவிடப்பட்டு அங்கோர்வாட் பாதுகாப்பு மையமும் கலைக்கப்பட்டது.
1986க்கும் 1992க்கும் இடைப்பட்ட காலத்துல இந்தியாவோட தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் கோவில் மேல மறுசீரமைப்பு பணியை மேற்கொண்டுச்சு. அந்த நேரத்துல கம்போடிய அரசாங்கத்தை பிரான்ஸ் நாடு அங்கீகரிக்கல. தொடக்க கால பிரெஞ்சு மறுசீரமைப்பு முயற்சிகள், குறிப்பா இந்தியா மேற்கொண்ட புதுப்பித்தல் வேலைகள் ஆகியவற்றை பத்தி விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது. இந்த பணிகள்ல பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்கள் சிமெண்ட் கற்களோட மேற்பகுதியில சேதத்தை ஏற்படுத்தி இருக்குமோங்கிற பயம் இருப்பதா கூறப்படுது. 1992ஆம் ஆண்டுல கம்போடியாவோட மன்னரான நெரோடம் சியானுக் அப்படிங்கிறவரோட உதவியால அங்கோர்வாட் யுனெஸ்கோவோட உலகளாவிய அபாய நிலையில் உள்ள மரபு சின்னங்கள் பட்டியல்ல இடம்பெற்றது. அங்கோரை காப்பாத்துறதுக்காக சர்வதேச சமூகத்துக்கு யுனெஸ்கோ மூலம் முறையிடப்பட்டது. 1994ஆம் ஆண்டுல அங்கோர் தளத்தை பாதுகாப்பதற்காக ஒரு மண்டலம் அமைக்கப்பட்டது. அங்கோர் மற்றும் சியம்ரீப் பகுதிகளோட பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை ஆணையம் அப்சரா அப்படிங்கிற பெயர்ல 1995ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதன் பின்னர் 2004ஆம் ஆண்டுல அபாய நிலையில் உள்ள மரபு சின்னங்கள் பட்டியல்ல இருந்து அங்கோர்வாட் நீக்கப்பட்டது. கம்போடிய பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காக சட்டமும் 1996ல உருவாக்கப்பட்டது. பிரான்ஸ், ஜப்பான் மற்றும் சீனா போன்ற பல நாடுகள் தற்போது பல வகையான அங்கோர்வாட் பாதுகாப்பு திட்டங்கள்ல ஈடுபட்டுள்ளது. உலகம் முழுக்க இருக்கிற சுற்றுலாவாசிகள் விரும்பி செல்ற சுற்றுலா தலங்கள்ல கம்போடியாவுல இருக்க ஆங்கோர் இந்து கோவில்கள் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. உலக அளவுல சுற்றுலாவாசிகள் அதிகம் செல்ற சுற்றுலா தலங்கள் அமெரிக்காவுல உள்ள லோன்சி அமைப்பு வரிசைப்படுத்தி இருக்கு. இதுல கம்போடியாவுல பூமியில உள்ள இந்து சொர்க்கம்னு அழைக்கப்படுற ஆங்கோர் இந்து கோவில்கள் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. வடக்கு கம்போடியாவோட காட்டுப்பகுதியில அமைஞ்சிருக்க 2000க்கும் மேற்பட்ட கோவில்கள், கருவறைகள், கோபுரங்கள் இந்த உச்சத்தை பெற்று தந்துள்ளது. உலகத்தோட மிகப்பெரிய விஷ்ணு கோயில் இங்க தான் அமைஞ்சிருக்கு. பர்மா, லாவோஸ் மற்றும் தெற்கு சீனாவுலையும் இந்து சாம்ராஜ்யம் பரவி இருந்தது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கு. ஆங்கோர்ல இருக்கிற இந்து கோவில்களோட தூண்கள்லையும் தரையில இருந்து கூரை வரையும் ராமாயணம், மகாபாரத காட்சிகள் செதுக்கப்பட்டு இருக்கு. அங்கோர்வாட் கோவில் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் சார்ந்த இடமா மட்டுமே இருப்பதனால இந்த கோவில்ல எந்த ஒரு தினசரி வழிபாடோ பூஜைகளோ மேற்கொள்ளப்படுறதில்ல. அங்கோர்வாட் கோயில் காலை 5 மணியில இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வாரத்தோட எல்லா நாட்கள்லையும் சுற்றுலா பயணிகளுக்காக திறந்திருக்கு. உலகத்துல மிக பெரிய கோவில் மகாபாரதத்துல காம்போஜம் என்று அழைக்கப்படுற கம்போடியாவுல இருக்கு. அங்க இருக்கிற அங்கோர்வாட் கோவில் திருமாலுக்கு உரியது. கம்போடியாவோட கொடியில கூட அந்த கோவில் இடம்பெற்றிருக்கு. அந்த அளவுக்கு அது மதிக்கப்படுது. இந்த கோவில் இருக்க நகரத்தோட பெயர் அங்கோர். அங்கோர் அகழிகளால சூழப்பட்ட ஒரு நகரம். அங்கோர் டோம் அப்படின்னு இந்த நகர சொல்றாங்க. கட்டணம் செலுத்திட்டு தான் இந்த நகருக்குள்ள நுழைய முடியும். சாயங்காலம் ஆனதும் அந்த சிட்டில இருந்து வெளியே போனா திரும்பி வர்றப்போ இந்த டிக்கெட்டை காமிச்சாலே உள்ள செல்ல அனுமதிக்கப்படுது. அங்கோர்வாட்ல பல கோவில்கள் இருக்கு. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு விதத்துல பிரமிக்க வைக்குது. அதோட ஒவ்வொரு நுழைவு வாயில்லையும் மிகப்பெரிய 5 தலை நாகத்தோட சிற்பம் இருக்கு. அங்கோர்வாட் உள்பட பல இடங்கள்ல இந்த பாம்பு உருவம் காணப்படுது.
கம்போடிய மக்கள் தங்களை நாக இனத்தவர்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு காலத்துல பசிபிக் கடல் பகுதியில நாகர்களோட சாம்ராஜ்யம் பறந்து விரிந்திருந்ததாம். நாகராஜனோட மகளை கம்போஜ மன்னர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர்களுக்கு பிறந்தவங்க வழியில தோன்றியவர்கள் தான் கம்போடிய மக்கள். இவங்க இந்து மத புராணத்துல ரொம்ப நம்பிக்கை கொண்டவர்களா இருக்காங்க. ஒரு கோட்டைய போல அகழிகளுக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு பிரம்மாண்டமான அங்கோர். நகர சுத்தியும் உள்ள சுவரை ஜெயகிரின்னு சொல்றாங்க. அகழிய ஜெயசிந்துன்னு சொல்றாங்க. நகரோட ஒவ்வொரு நுழைவு வாயிலோட மேற்பகுதியிலையும் போதிசத்துவ அவலோகிதேஸ்வரர் உருவம் காட்சியளிக்குது. புத்தர் என்பவரை இளவரசர் சித்தார்த்தர் நகர பிரிஞ்சு போதி மரத்தடியில ஞானம் பெற்றவர் என்றே நாம எல்லோரும் நினைக்கிறோம். ஆனா புத்தர்னா ஞானம் பெற்றவர்னு பொருள். போதிசத்துவர்னா ஞானம் அடைவதற்கு சற்று முந்தைய நிலையில உள்ளவர்னு பொருள். பசுமை கம்பளம் விரிச்சது போல அழகா காட்சி தர்ற அங்கோர் நகர்ல பேயான் கோவில், பாபுவான் கோவில், டஹியோ கோவில்னு பல கோவில்கள் இருக்கு. கம்போடிய மக்கள் எழுப்பின ஆலயங்கள் ரொம்ப பிரம்மாண்டமா காட்சியளிக்குது. எனினும் மன்னர்கள் வசிச்ச அரண்மனைகள் அழிஞ்சு விட்டது. இதற்கு காரணம் ஆலயங்களை சிறந்த கட்டுமானத்தோட கற்கள்ல எழுப்பிய கம்போடிய மன்னர்கள் தங்களோட அரண்மனைகளை மரத்துல எழுப்பிக்கிட்டாங்க. கடவுளோட ஒப்பிடுறப்ப தங்கள் சாமானியர்களே ஆடம்பரம் கூடாதுங்கிற உணர்வே இதற்கு காரணம். கம்போடியாவுல ரொம்ப காலமா வசிப்பவங்க கெமர் இனத்தவங்க. இரண்டாவது ஜெயவர்மன் மன்னனான போது விவசாயத்துக்கான அடிப்படை வசதிகளை மிக அதிக அளவுல செஞ்சாரு. அதுக்கப்புறம் தான் இந்தியவர்மன் ஆட்சியில அங்கோர் நகரத்துல அற்புதமான கட்டுமானங்கள் உருவாயின. கட்டி முடிக்கப்பட்டு 1000 ஆண்டுகள் ஆனதுக்கு அப்புறமும் அங்குள்ள கட்டிடங்கள் இதற்கு சாட்சியா இருக்கின்றன. இந்தியவர்மனோட மகன் யசோவர்மன் ஆட்சியில அங்கோர் கெமர் சாம்ராஜ்யத்தோட தலைநகரமா ஆனது. இதுல ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மிக பிரம்மாண்டமான கோவிலோட பெயர் என்ன என்பதற்கு வரலாற்று ஆவணம் இதுவரையும் எங்கேயுமே கிடைக்கல. கடந்த கால வரலாற்று ஆசிரியர்கள் கூட இந்த ஆலயத்தோட சிறப்புகளை சொல்லி இருக்காங்களே தவிர இந்த ஆலயத்தோட பெயரை சொல்லல. அங்கோர்வாட் கோவில் மன்னன் யசோவர்மன் காலத்துல வடிவமைக்கப்பட்டது. எனினும் இரண்டாம் சூரியவர்மன் தான் அங்கோர்வாட் ஆலயத்தை கட்டினாரு. இந்த கோவிலை கட்டி அதை திருமாலுக்கு அர்ப்பணித்தாரு. ஏன்னா இந்து மதம் தான் மன்னர்களோட மதமா அப்போ விளங்கியது. முக்கியமான கோவில்கள்ல தான் திருமாலோட உருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆனா 14ஆம் நூற்றாண்டுல கம்போடியாவுல தேராவத பௌத்தம் செல்வாக்கு பெற்றது. எனவே கோவிலோட முக்கிய தெய்வம் புத்தர்னு மாற்றப்பட்டது. அங்கர்வாட் கோவிலோட பல பகுதிகள் முழுமையா கட்டப்படல. இரண்டாம் சூரியவர்மன் இறந்ததுக்கு அப்புறம் கட்டுமானம் நிறுத்தப்பட்டு விட்டதா சொல்லப்படுது. அப்படி ஆங்காங்கே முழுமையடையாம இருப்பது கூட இந்த கோவிலுக்கு தனி ஒரு புதிரான அழகை அளிப்பதா நம்பப்படுது. ஆலயத்தோட வெளிப்பக்க சுவர் 1025 மீட்டர் நீளமும் 800 மீட்டர் அகலமும் கொண்டதா இருக்கு. இதை கட்டி முடிக்க 3000 பணியாளர்களும் 6000 யானைகளும் தேவைப்பட்டிருக்கு. அங்கர்வாட்டோட அழகு வெளிப்புற சுவரோட பிரம்மாண்டத்தால மட்டும் இல்ல, அதுல காணப்படுற அழகிய சுதை சிற்பங்களாலையும் தான். தென்கிழக்கு பகுதியில உள்ள சுவர் மகாபாரத காட்சிகளை விவரிக்குது. இது குருச்சேத்திர போர் விளக்கமாவே சித்தரிக்கப்பட்டது. பீஷ்மரோட அம்பு படுக்கை காட்சியில இருந்து கர்ணனோட மரண காட்சி வரை அருமையா செதுக்கி இருக்காங்க.
தென்மேற்கு மூலையில உள்ள சிற்பங்கள் ராமாயணத்தோட தொடர்புடையது. சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய குதூகலங்களையும் நரகத்துல கிடைக்கக்கூடிய தண்டனைகள் ஆகியவற்றை விவரிக்கிற சுதை சிற்பங்களும் ரசிக்க வைக்குது. எருமை மேல அமர்ந்தபடி காட்சி தர்றாரு 18 கைகளை கொண்ட யமதர்மன். ஆலயத்தோட ஒரு பக்கத்துல படிக்கட்டுகள் இல்லாத உயரமான பகுதி ஒண்ணு இருக்கு. யானையில வர்ற மன்னர்கள் அங்க யானைய மண்டியிட வச்சு அந்த உயரமான பக்கத்துல இறங்கி கோவிலுக்குள்ள போவாங்களாம். கோவிலை சுத்தி பிரம்மாண்டமான நூலகங்கள் கட்டப்பட்டு இருக்கு. அங்கோர் நகரத்துல இருக்கிற பல கோவில்களுக்கு முன்னாடி இது போல நூலகங்கள் காணப்படுது. கோவிலுக்குள்ள நுழையிறப்பயே பூச்சிகளோட சத்தம் இனிமையாவும் அதிக அளவுலையும் ஒலிக்குது. முக்கிய நுழைவு வாசல்ல நுழைஞ்ச உடனேயே அதோட வலதுபுறத்துல பெரிய அளவுல 3.25 மீட்டர் உயரத்துக்கு காட்சி தர்ற தெய்வத்தோட உருவத்தை கொஞ்ச தூரத்துல இருந்து பாக்குறப்ப புத்தர்னு தான் நினைக்க தோணுது. காரணம் அவரோட சிகை. ஆனா அங்க இருக்கிற ஒரு குறிப்பு அந்த உருவத்தை திருமால்னு சொல்லுது. உன்னிப்பா பார்த்தா மட்டுமே வேறுபாடுகள் தெரியும். அது ஒரே பாறையால உருவாக்கப்பட்ட சிலை. 8 கைகளை கொண்ட உருவம். ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கு. ஆலய சுவர்கள்ல எங்க பார்த்தாலும் அப்சரஸ்களோட உருவங்கள் தான். அதாவது 3000க்கும் மேற்பட்ட தேவ கன்னிகைகள். அவர்களோட சிகை அலங்காரங்கள் அவ்வளவு எழிலாகவும் ஒண்ணுக்கொண்ணு வித்தியாசமானதாகவும் இருக்கு. மேல்தளத்துல இருக்கிறது தான் கருவறை. அதை அடைய நிறைய படிக்கட்டுகள் ஏறணும். அந்த படிக்கட்டுகள் செங்குத்தா இருக்கும். அதை பார்த்து திகச்சவங்களுக்கு அங்கிருந்த வழிகாட்டி வேறொரு தகவலை சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பிரகாரத்தோட மத்தியில இது போல செங்குத்தான படிகள் இன்னும் ரெண்டு இருக்கு. முன்னையெல்லாம் அதை தான் பயன்படுத்துவாங்க. கஷ்டப்பட்டு அதுல ஏறுறவங்க இறங்க முடியாம போனது. இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டு இருந்தாங்க. கீழே விழுந்து அடிபட்டவங்களும் இருக்காங்க. அதனால அந்த படிகள் இப்ப அடைச்சிட்டாங்க. கருவறைக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற மைய சன்னதியில புத்தரோட உருவம் சயன கோலத்துல காட்சி தருது. எப்படியோ ஒரே கருவறையில ரெண்டு வித்தியாசமான தெய்வ உருவங்கள் இடம்பெற்ற வரலாற்று விந்தைய கம்போடியா புடிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.